Welcome to Vashi Kutty Chennal. வாங்க, இந்த வீடியோ வந்து புதன்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்கேன். பாப்பாங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவுன்றதுனால ஒரு 7 மணி பக்கம் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டேன் சின்னதாக. இப்போ வாங்க கிச்சனுக்கு போய் பார்க்கலாம். கிச்சன் இப்படி தான் இருக்குது. நைட்டு எதுவும் செய்யாமல் படுத்ததுனால அப்படியே அங்கங்கே போட்டது போட்ட வாக்கிலேயே இருக்குது. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலான்னு சொல்லிவிட்டு வெண்டைக்காயை கழுவி காய வச்சுருக்கேன். இந்த பக்கம் அரிசி ஊற வச்சுருக்கேன். இனிமேட்டு தான் சமைக்கணும். நான் செய்கிற மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு வெங்காயம் ஆஸ் யூஷுவல் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு பொரிச்சு எடுத்த வெண்டைக்காயும் போட்டு வணக்கிட்டு கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கிடுங்க. தேங்காயில் வந்து ஜீரகம் மட்டும் போட்டு அரைச்சி ஊற்றிட்டேன். அதை அரைச்சி ஊற்றிட்டு கொதிக்கிட்டோம். அது கொதிச்சிட்டே இருக்கும்போது நல்லா வெண்டைக்காய் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான அளவு புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த குழம்பு ரெடி ஆகிடுங்க. அடுத்து வந்து ஒரு கேரட் பொரியல் செய்யலான்னு சொல்லிட்டு வடை சட்டி வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகாயெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் கேரட் துருவி வச்சுருக்க கேரட் வந்து போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வெளியே போய் பார்த்தா ஹஸ்பண்ட் வந்துட்டார் சாப்பிட்றதுக்கு. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு தாங்க ரெகுலராக எக்ஸலில் வந்து விற்றுட்டு இருக்காரு. 10 மணி போல் சாப்பிட வந்துடுவார். மறுபடியும் சாப்பிட்டு லைனுக்கு கிளம்பிடுவாருங்க. பூண்டு பாருங்கள் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்ம வெந்துட்டு இருந்த கேரட் போய் பார்க்கலாம். கேரட் நல்லா வெந்துருச்சு. துருவின தேங்காயெல்லாம் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்குனா கேரட் பொரியல் ரெடி. இப்போ சாப்பாடு போட்டுட்டேன். சாப்பாடு கேரட் பொரியல், வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. அதுக்கப்புறமேட்டு பக்கத்தால் ஒரு கடைக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து வீட்டுக்கு அலாரம் தேவைன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதில் எந்த அலாரம் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையே வாங்கி வீட்டில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில் எடுத்துகிட்டு இருக்கேங்க. இது சாப்பாடு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருந்தேன். சாப்பாடு மீல் மேக்கர் குழம்பு வச்சுருந்தேன். பாப்பாங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. எப்படியும் ஒரு டைமாவது செஞ்சுருவேன், வாரத்துக்கு ஒரு டைமு. கறி குழம்பு மாதிரியே வைப்பேங்க. கறி குழம்பு செய்கிற மாதிரியே தான் மீல் மேக்கரை மட்டும் என் சுடு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து செய்கிறது. அதுக்கப்புறம் பக்கத்தாலேயே வந்து பாத்திரத்தையும் கை கைக்கு விளக்கிட்டோம். பக்கத்தாலேயே வேலை செஞ்சுக்கிட்டே சமையல் செஞ்சுக்கிட்டே விளக்குனா பாத்திரமே சிங்கில் இருக்கிறதில்ல. இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் சனிக்கிழமை மதியானமே தாங்க ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வானம்லாம் ரொம்ப கருகருன்னு ஆகி மழை பெஞ்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2 மாதமாக வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு சேலத்தில். எங்களால் வெயிலே தாங்க முடியல. அதனால் இன்றைக்கி வந்து மழை பெஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேலத்தில் இருந்த எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஊர்லேயும் மழை பெஞ்சுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கப்புறமேட்டு இப்போ வந்து பரவாயில்லைங்க. ரெண்டாவது இப்போ எங்கள் பொண்ணு வந்து கிராஃப்ட் செஞ்சுருக்கா. அந்த கிராஃப்ட் உங்களுக்கு காட்டுறேன். ஃபோன் மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கிராஃப்ட் செஞ்சுருக்கா. பெரிய பொண்ணு செஞ்சுருக்கா. அவளுக்கு கிராஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கும் பிடிக்கும், சின்ன பொண்ணுக்கும் பிடிக்கும். பெரிய பொண்ணு செஞ்ச கிராஃப்ட் பாருங்கள். ஃபோன் மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு அவகிட்ட இந்த திங்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுருக்கா. கிராஃப்ட் வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னா சொல்லுங்கள், நான் கிராஃப்ட் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். இதெல்லாம் அக்காங்க செஞ்சதை பார்த்துட்டு வசிக்குட்டியும் நானும் கிராஃப்ட் செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அவளுக்கு தெரிஞ்சதை வச்சு அக்காங்களோட ஹெல்ப்போட கிராஃப்ட் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருக்கா. அவளுக்கும் அந்த ஆர்வம் வந்துருச்சு ரெண்டு அக்காங்க செய்கிறத பார்த்துட்டு. என் பொண்ணுங்களுக்கு கிராஃப்ட் செய்கிறது பிடிக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு கிராஃப்ட் வீடியோ பிடிக்கும்னா சொல்லுங்கள். என் வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.